இன்றைக்கி வெண்டைக்காய் உருளைக்கிழங்கு போட்டு மிக்சிங் பொரியல் பண்ண போகிறோம். மிக்சிங் பண்ணி அதுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. வெண்டைக்காவை போட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். வளவளப்பு போகிறதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இன்னொரு சைடு வந்து உருளைக்கிழங்கு தனியாக சின்ன சின்னதாக கட் பண்ணி அது தனியாக வேக வச்சிடலாம். இப்போது வெண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. வேக வச்சு எடுத்துகிட்டு உருளைக்கிழங்கு அதோடு சேர்த்துடலாம். ரொம்ப உருளைக்கிழங்கு வெந்துடக்கூடாது, கொல கொலன்னு ஆகிடும். இப்போ இது கூட மஞ்சத்தூள், உப்பு, சாம்பார் பவுடர் எல்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், சாம்பார் பவுடர், கொஞ்சம் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. கொஞ்சம் பெருங்காயம். பச்சை வாசனைலாம் போட்டும். கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு முந்திரி பவுடர் போட்டுக்கலாம். ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாய்.